Day with Jesus. பிரியமானவர்களே, நான் உங்கள் அன்பு சகோதரன் டேனியல். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை மாற்குவின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். வேத வசனம் இப்படியா சொல்லி, எவனாக இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொன்னால் அவன் சந்தேகப்படாமல் தன் இருதயத்தில் சொன்னது என்னவோ அது அப்படியே ஆகும் என்று. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில மலை போல பிரச்சனைகள் இருக்கிறதா? மலை போல போராட்டங்கள் இருக்கிறதா? எப்படி எனக்கு பின்னால பெரிய மலையை நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த மலைக்கு அடுத்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. ஏனென்றா இந்த மலை பெரிய தடையா இருக்கு. அதே வண்ணமாக இன்றைக்கு உங்களுக்கு பிரச்சனை, உங்களுடைய போராட்டங்கள் உங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய தடையா இருக்கிறதுனால அடுத்து என்ன நடக்குமோ, ஃபியூச்சர் என்ன இருக்குமோ, என்ன பண்ண போறோமோ என்று தெரியாம நீங்க இருக்கீங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ஆண்டவர் இந்த பிரச்சனையை பார்த்து, இந்த போராட்டங்களை பார்த்து பயந்து இருக்க சொல்லவில்லை. அதை பார்த்து நமக்கு பேச சொல்லுகிறார், விசுவாசத்தோடு பேச சொல்லுகிறார். இங்கிலீஷ்ல ஒரு அருமையான வார்த்தை இருக்கு, problem is not at all big, our thinking is big. பிரச்சனை எப்பொழுதும் பெரியதல்ல, நம்முடைய யோசனை தான் அந்த பிரச்சனையை பெரியதாக காட்டுகிறது. பிரியமானவர்களே, எப்படி ஒரு 1 ருபி காயினை வந்து நீங்க வந்து உங்களுடைய கண்ணு கிட்ட வச்சு பாக்குறப்போ அடுத்து பின்னாடி இருக்கிறது ஒன்றும் தெரியாது. அந்த 1 ருபி காயினை கொஞ்சம் தூரமா வச்சு பாருங்க, பின்னாடி இருக்கிற வீடு தெரியும், பின்னாடி இருக்கிற மரம் செடி கொடி தெரியும், மனிதர்கள் தெரிவாங்க, வாகனங்கள் தெரியும். அதே மாதிரிதான் அவங்களுடைய பிரச்சனத்தை கண்ணு கிட்ட வைக்காதீங்க, கண்ணை விட்டு தூரமா வச்சு பாருங்க, பின்னாடி வழி இருக்கும். எனவே உங்களுடைய பிரச்சனையை பார்த்து பேச கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.